ஓகே,
இது வந்து பாத்தீங்கன்னா பபுள் ஷர்ட்னு சொல்லுவாங்க.
பபிள்.
பபுள்ஸ் பபுள்ஸா இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம உடைக்க சின்ன பசங்க வச்சு உடைச்சிட்டு இருப்பாங்க கையில வச்சு பபுள்ஸ் பபுள்ஸா. அது போல ஷர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கா வந்து இருக்கு.
ஓகே. ஆ,
சட்டை எல்லாமே 300 இருந்து 350, அதுக்கு மேல சட்டையே கிடையாது. 350 350.
350. ஓகே.
இதுல கலெக்ஷன்ஸ் இந்த பபுள் ஷர்ட்ல 350, teddy bear shirt okay, plus அதோட செட்டு உங்களுக்கு வந்து 400 ரூபா கொடுத்துறேன்.
ஆ,
ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட், பாப்கார்ன்ல டெடி பேர் ஷர்ட் ஒன்னு, ஜாகர்ஸ் ஒன்னு, காட்டன் ஜாகர்ஸ் ஓகேங்களா?
ஆ, ஜாகர்ஸ். ஓகே. ஆ, இந்த மூணுமே என்ன சார் சொல்றீங்க?
1000 rupees sir. மூணுமே சேர்த்து 1000 ருபீஸ். ஆமா, ஜட்டி ஒன்னு போட்டுட்டு ஷர்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு போலோ பேண்ட் ஒன்னு, மூணு ஆச்சு இது வரைக்கும்.
பேண்ட்டு. ஆ, மூணு
அதுக்கேற்ற டி ஷர்ட் ஒன்னு, பாலா டி ஷர்ட் ஒன்னு, ஸ்லீவ்லெஸ் ஒன்னு, ஸ்லீவ்லெஸ் பாத்துக்கோங்க, ஸ்லீவ்லெஸ் ஒன்னு, ட்ராக் ஒன்னு, மொத்தமா சேர்த்து 1000 ரூபாய்.
சீவ்லெஸ்ஸு, ட்ராக்கு. சார் என்ன சார் பயங்கரமா கொடுக்குறீங்க.
ஓகேங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆமா. அடுத்து
நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா துரைப்பாக்கம். அங்கே பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் மென்ஸ்வேர் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனல்ல வந்து மான்ஸ்டர் மென்ஸ்வேர் வீடியோ போடுறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மான்ஸ்டர் மென்ஸ்வேர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாரும் கொஞ்சம் பிரேக் விட்டுட்டாரு யூடியூப்ல. ஸோ ஃபைனலாக ஒரு பயங்கரமான ஆஃபரோட, ரம்ஜான் ஆஃபரோட இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் மான்ஸ்டர் மென்ஸ்வேர்ல. இதோட லொகேஷன் வந்து ரொம்ப சிம்பிள், ஒக்கியம் துரைப்பாக்கம், அதுதான் லொகேஷன். அங்கே வந்து சிவன் கோயில் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதுக்கு அப்படியே நியர்பைல பாத்தீங்கன்னா மான்ஸ்டர் கிட்ஸ் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ஸுக்கும் ஸ்பெஷலா ஒரு ஷாப் வந்து இருக்கு. ஸோ அதுவும் நீங்க போய் விசிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல நிறைய ஆஃபர்ஸ் வந்து ரம்ஜான் ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்காரு. பயங்கரமான ஆஃபர்ஸ். 500 999லயே பார்த்தீங்கன்னா வேற லெவலான ஆஃபர், காம்போ ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு. ஒரு transparent shirt, teddy shirt, 6 packet cargo, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா 999க்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி டெனிம் ஷார்ட்ஸ், காட்டன் ஷார்ட்ஸ், அப்புறம் பாக்ஸர் 500 ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. 6 பொருள் கொடுக்குறாரு. 6 பொருள் பார்த்தீங்கன்னா transparent shirt, polo fit pant, track pant, T shirt, sleeveless, jetti, இந்த மாதிரி 6 பொருள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாரு. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. எனக்கே மறந்து போது அவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வீடியோ ஃபுல்லாவே ஆஃபர்ஸாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் ஜோன்ல பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிட்ஸுக்கும் இருக்கு. டெட்டி கூட உங்களுக்கு ஷர்ட் வந்து கிட்ஸுக்கு வச்சிருக்காரு, டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட்டும் வச்சிருக்காரு, வெல்வெட் ஷர்ட், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். மென்ஸுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்களோ அது எல்லாமே நம்மளுக்கு கிட்ஸுக்கும் இருக்கும். அங்கேயும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு, காம்போ ஆஃபர். நீங்க அங்க போயிட்டு எந்த ஷர்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க, எந்த ஃபேண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க, 650 தான். ஸோ இது வந்து பயங்கரமான ஆஃபர். ஏன்னா ஷர்ட் எல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா 400 500 விற்கிறாங்க கிட்ஸுக்கு. இங்கே வந்து காம்போவே நம்மளுக்கு ஜஸ்ட் 650க்கு கொடுக்குறாங்க. நீங்க மென்ஸும் கிட்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. பெஸ்ட்டாக என்ன டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ அது பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு, சூப்பராக இருக்கும் ஆஃபர்ஸ். அதே மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளாக இருக்கு. மென்ஸ் வேர்க்கு மட்டும் தான், கிட்ஸுக்கு வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் கிடையாது. அதனால வந்து நீங்க கிட்ஸ் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தால் டைரக்டாக தான் நீங்க விசிட் பண்ணணும். இப்போ வீடியோல போயிட்டு ஆஃபர்ஸ் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சார் வணக்கம் சார்.
ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன். நீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா சூப்பரா இருக்கேன் ஜி.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார் வீடியோ பண்ணி.
ஆமா ஜி, ரொம்ப நாளா இப்போ வந்து ரம்ஜான் வருது, அதுக்காக ஒரு ஆஃபர் ஒன்று விட்டுருவோம்.
ஆமா, கண்டிப்பா.
அதுக்கு நெக்ஸ்ட் சம்மரும் வருது. பட் அதுக்கும் நான் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வந்து அதுக்கும் நான் கூப்பிட்டு உங்களுக்கு நம்ம ரிவ்யூ கொடுத்துடலாம்.
சரி சார்.
இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இப்போ வந்து ரம்ஜான் ஸ்பெஷல் ப்ளஸ் சம்மர் ரெண்டுத்தையும் சேர்த்து அடிஷ்னலாக கூட்டி நம்ம வந்து ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருவோம்.
Okay okay sir.
ஸ்பெஷலாக ஆஃபர்னா காம்போ ஆஃபர் போல.
ம். காம்போ. ஆ
இப்போ அந்த ரெகுலராக ஜென்ரலாக நான் அதுக்கப்புறம் வேற நிறைய விஷயம் இருக்கு, நான் சொல்கிறேன்.
ஆ
இப்போ காம்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டெடி பேர் ஷர்ட்டு.
ஆ ஆ ஓகே.
ஓகேங்களா? ஓகே, ப்ளஸ் அதோட செட்டு.
ஓ, செட்டா இது?
ஆமாம், செட்டு உங்களுக்கு வந்து 400 ரூவா கொடுத்துட்றேன்.
ஆ 400 தான்.
400 கொடுத்துட்றேன்.
ஓ, செம்ம சார்.
ஓகேங்களா? அதில் வந்து கலர்ஸ் இருக்கு.
ஆ லிமிட்டடு.
அது லிமிட்டெட் தான். ஆமாம், லிமிட்டெட். இது இருக்கிறவங்க நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ
அடுத்து வந்து காம்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட்டு.
ஆ டிரான்ஸ்பரண்டா?
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த இதில் டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட்டு ஒன்று.
ஓகே. ஆ சரி.
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் அவ்வளோதான்.
எக்ஸல். ஆ சரி சரி.
XXL 3XL கிடையாது. அதுக்கப்புறம் ஷர்ட் ஒன்று, பாப்கார்ன்ல டெடி பேர்ட் ஷர்ட் ஒன்று, ப்ளஸ் வந்து ஜாகர்ஸ் ஒன்று, காட்டன் ஜாகர்ஸ்.
ஷர்ட்டு. ஆ ஓகே. ஜாகர்ஸு. ஓகே.
ஓகேங்களா?
ஆ இந்த மூணுமே என்ன சார் சொல்கிறீங்க?
1000 rupees sir. மூணுமே சேர்த்து 1000 ருபீஸ். ஆமா, மூணுமே சேர்த்து. அடுத்து ஒன்று பார்த்துக்கோங்க, இன்னொரு ஆஃபர் ஒன்று, ஜட்டி ஒன்று போட்டுட்டு ஷர்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு போலோ பேண்ட் ஒன்று, மூணு ஆச்சு இது வரைக்கும்.
ஆ ஓகே ஓகே. ஆ பேண்ட்டு. ஆ சரி.
ஓகேங்களா?
3 டிஷர்ட்டு.
அதுக்கேற்ற டிஷர்ட் ஒன்று, வாலா டிஷர்ட் ஒன்று, ஸ்லீவ்லெஸ் ஒன்று, ஸ்லீவ்லெஸ் பார்த்துக்கோங்க, ஸ்லீவ்லெஸ் ஒன்று, ட்ராக் ஒன்று, மொத்தமாக சேர்த்து 1000 ரூபாய்.
ஆ சீவ்லெஸ்ஸு. ஆ ட்ராக்கு. சார் என்ன சார் பயங்கரமாக கொடுக்குறீங்க?
ஓகேங்களா? ஆமாம். அடுத்த ஒன்று ஆஃபர் ஒன்று பார்த்துக்கோங்க, ட்ராக் ஒன்று லைக்ரால வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்ல வந்து ஃபர்ஸ்ட் சொன்னதுக்கு எதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கெட்ல லைக்ரால டூ வேல பால் பச்சை பிளஸ் ஆரஞ்சு இந்த ரெண்டு கலர்ல நாங்கள் அடிஷனலா இதுக்குன்னு தயார் பண்ணியிருக்கோம்.
ஆ ட்ராக்கு. ஆ சரி சரி.
பட் இதுல தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். மற்ற ட்ரை ஃபிட் எதுவுமே கிடையாது.
ஆ அதெல்லாம் கிடையாது.
ட்ராக் ஒன்று, ட்ரை ஃபிட் டிஷர்ட் Jersey ஒன்று, எம்எல் எக்ஸ்எல் XXL மூணு பீஸ் இதுல வரும்.
ஆ ஓகே. ஆ 3 சைஸு.
ஓகேங்களா? இந்த மூணு சைஸ் வரும். பட் அதுல ஒரு சைஸ் ஒன்று கொடுத்துருக்கேன்.
சரி.
ட்ரை ஃபிட் ஷார்ட்ஸ் ஒன்று, மூணு சேர்த்து 500 ரூபா.
ஷார்ட்ஸு 500 ரூபா.
ஆமா, ஓகேங்களா?
பா செம்ம சார்.
அடுத்து அதே போல தான் வாலா டிஷர்ட் ஒன்று.
ஆ சரி.
ஓகேங்களா? அதே வந்து ட்ராக் ஒன்று, அதே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஒன்று, அதுவும் 500 ரூபாய் தான்.
ட்ராக்கு. ஆ ஒரு ஷார்ட்ஸு. ஆ 500 ரூபா தான்.
எப்படி நீங்க இப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே.
அடுத்து பாத்துக்கோங்க, ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஜட்டி ஒன்று, ஃபங்கி ஜட்டி ஒன்று.
சரி. ஆ ஆ
ஓகேங்களா? சைஸ் இதுல எம்எல் எக்ஸ்எல் XXL மட்டும் வரும்.
ஓகே.
ஓகேங்களா? அடுத்து ஸ்லீவ்லெஸ் ஒன்று பாத்துக்கோங்க.
ஆ
ஸ்லீவ்லெஸ் எது வேணா சைஸ் எடுத்துக்கலாம்.
சரி.
ஷார்ட்ஸ் ஒன்று,
ஷார்ட்ஸு.
இப்போதைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற நம்ம வந்து டெடி டிஷர்ட் ஒன்று, 3/4.
Teddy T shirt. ஆ down shoulder.
ஓகேங்களா? டவுன் ஷோல்டர் டிஷர்ட் ஒன்று, இது நாலு சேர்த்து 500 தான்.
ஆ 500 தான்.
ஆமா.
பா சார் செம்ம சார்.
அடுத்து அதே போலதான் ஜட்டி ஒன்று.
ஆ ஓகே.
ஓகேங்களா? ஸ்லீவ்லெஸ் ஒன்று பாத்துக்கோங்க.
ஓகே. சீவ்லெஸ்ஸு. ஆ
வெல்வெட்ல டெடி ஷர்ட் ஹெவி அது ஒன்று, பேகி பேண்ட் ஒன்று, 1000 ரூபா நாலும்.
ஆ ஓகே. பேகி பேண்ட்டு.
இது ரெண்டு நாலு சேர்த்து.
இதெல்லாம் சம்மர் ஆஃபரா?
ஆமா, சம்மர் ஆஃபர் 1000 ரூபாய்.
Super sir. ஆ ஓகே.
ஓகேங்களா? அடுத்து பாத்துக்கோங்க, அதே போலதான் ஒரு ஜட்டி நம்ம கொடுத்துருவோம், ஒரு ஃபங்கியானது.
ஆ ஒரு ஓகே. ஃபங்கி. ஆ
இப்போதைக்குல டவுன் ஷோல்டர்ல ட்ரெண்டிங்ல இருக்கிற ஷர்ட் ஒன்று, டவுன் ஷோல்டர் ஷர்ட் ஒன்று.
ஷர்ட்டு. ஆ ஓகே.
ஜீன்ஸ் ஷார்ட்ஸ் ஒன்று.
ஷார்ட்ஸு.
ஆமா, கொஞ்சம் குவாலிட்டியான ஜீன்ஸ் ஷார்ட்ஸ் ஒன்று.
ஆ
சைஸ் பார்த்தீங்கன்னா 36 வரைக்கும் தான் அவைலபிள்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? இந்த ஆஃபருக்கு 28 to 36 மட்டும்.
ஆ ஆ 36. ஆ
ஷர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஷோல்டர்ல நம்ம வந்து எல்லுனாவே XXL போடலாம்.
போடலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
அது கொஞ்சம் கொஞ்சம் டவுன் ஷோல்டர் ஃப்ரீயா தான் இருக்கும்.
ஓகே
இதுல பார்த்தீங்கன்னா XL மட்டும் தான் லிமிடெட். அது பாத்துங்க, XXLலாம் கிடைக்காது.
ஓகே.
சைஸ் ஜட்டில பார்த்தீங்கன்னா ML XL XXL இந்த மூணுமே சேர்த்து 500.
500.
ஆமா சார்.
செம்ம சார்.
இப்போ அடுத்து வந்து ஷர்ட்ல சார், இது வந்து பாத்தீங்கன்னா பபுள் ஷர்ட்னு சொல்லுவாங்க.
ஓகே. பபுள்.
பபுள்ஸ் பபுள்ஸா இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா நம்ம உடைக்க சின்ன பசங்க வச்சு உடைச்சிட்டு இருப்பாங்க கையில வச்சு பபுள்ஸ் பபுள்ஸா. அது போல ஷர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கா வந்து இருக்கு.
ஓகே. ஆ ஓகே.
ஓகேங்களா? இப்போ நான் காட்டுற சைஸ் இங்க இருக்கிற சைஸ் சட்டை எல்லாமே 300 இருந்து 350, அதுக்கு மேல சட்டையே கிடையாது.
ஷர்ட்டே இல்லை, அவ்வளோதான்.
இல்ல, அவ்வளவுதான்.
ஓகே.
350, 350, 350.
ஆ 350. ஓகே.
இதுல கலெக்ஷன்ஸ் இந்த பபுள் ஷர்ட்ல 350.
ஆ
இதே பாருங்க வெல்வெட்ல, இதுவும் பக்காவா இருக்கும், ப்ரீமியமா இருக்கும்.
ஆ ஓகே.
350.
350.
அதுல ஷர்ட் வந்து உள்ள டிஷர்ட் வச்சு நீங்க நாங்க போட்டிருக்க அடிஷனலா டெடியோட வச்சு வேணுங்கன்னா நீங்க 500 வந்து இது பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகே, டிஷர்ட்டோட வெறும் ஷர்ட்னா 350.
டிஷர்ட்டோட. Okay ஓகே.
ஓ டிஷர்ட்டோட சேர்த்து நாங்கள் 150ஓட 500 கொடுத்துறோம்.
500. ஓகே.
இதுவும் டிஷர்ட்டோட சேர்த்து 500. ஷர்ட் மட்டும் வேணும்னா 350 வெல்வெட்ல.
500. 350 தான். ஓகே.
இல்லை கலர்ஸ் பார்த்துங்க, கலர்ஸ் இது.
ம்
ஓகேங்களா? இதுவும் 350.
ஓகே.
இதுல பபுள்ஸ் ஐட்டம் மட்டும் இது 350.
நல்லா இருக்கு இதெல்லாம்.
அதெல்லாம் 300.
300.
இதுவும் 300.
ஓகே.
நான் இதை காமிச்சிட பாருங்க.
ஆ 250 தான்.
250. ஆமா,
ஓகே.
250.
நல்லா இருக்கு இதெல்லாம்.
Down shoulder 250,
okay.
100%.
300,
300.
Battery.
Super sir, எல்லாமே செம்ம கலெக்ஷன்ஸு.
250, 300,
300.
300,
Okay.
300,
300.
300, 300.
Okay. Super.
இதுவும் 300.
300. Okay.
ஆமாம், இப்போ 350.
ஆ 350.
இதுவும் பாருங்க 350.
ஆ பர்பிள்.
இது பர்பிள் 350.
ஆ
இதுக்கப்புறம் டிஷர்ட்ஸ் இருக்கு, velvet T-shirt, full on T-shirt எல்லாமே இருக்கு.
ஓகே. ஆ
பட் அதை வந்து நம்ம 250லேருந்து அதுவும் 300குள்ள தான் வரும்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா?
ஆ
இதுலேயே கலர்ஸ் உங்கள்கிட்ட காமிச்சேன்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா அதே 250ல கலர்ஸ்.
250. ஆ ஆ ஓகே.
ஓகேங்களா? இதுலேயும் கலர்ஸ் இருக்கு, கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஆ டிசைன் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகேங்களா? இதுல டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் 250 தான் வந்துடும்.
250 தான்.
ஆமா, இது வந்து ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த ரம்ஜான் வரைக்கும் தான் சார்.
ஓகே.
ஆமா, அதுக்கப்புறம் சம்மர் நம்ம நடுவில் நம்ம கூப்பிட்டு நம்ம வேற பெரிய ஆஃபர் கொடுத்தலாம்.
ரம்ஜான் வரைக்கும் தான். சரி. Okay okay.
Ramzan வரைக்கும் இதுல ஷர்ட் எல்லாமே அதிகபட்சம் 250, 300, 350க்குள்ள சட்டை இல்லை, அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். ஓகே.
இங்க நீங்க எது வேணா பை பண்ணிக்கலாம்.
அவ்வளோ. ம் ம்
ஓகேங்களா சார்? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஷர்ட்டு சார்.
ஓகே.
ஆமா, ரயான்ல வந்து டெடி பேர்டு வச்சு ப்ளஸ் வந்து ஒரு பாக்ஸ் ஷார்ட்ஸ் சேர்த்து சார்.
சரி. ஆ ஓகே. செட்டு.
ஓகேங்களா?
ஆ சரி.
ஆமா, செட்டு 350 கொடுத்துட்றோம் சார்.
350 தான்.
ஆமா, இது நம்மளே வந்து நம்ம ஓனா நம்ம இது பண்ணிருக்குது. பேட்ச் நம்ம வாங்கியாச்சு.
ஓகே ஓகே.
எதுல வேணா நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு பேட்ச்ல வேணும், எனக்கு இந்த செட்டில் வேணும், டெடி வச்சு தைக்கணும்னா அதை தச்சு கொடுத்துடலாம் சார்.
ஓ, தச்சே கொடுத்துடலாம்.
ஆமா, தச்சே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார்.
ஓகே.
ஓகேங்களா? Shorts plus shirt, teddy shirt 350 தான் சார்.
Shirt rayon. ஓகே.
ஓகேங்களா?
ம்
ரெண்டுமே சேர்த்து 350 கொடுத்துடலாம்.
நல்லாயிருக்கு.
ஆமா, இதுல கலர்ஸ் நிறையா இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போதைக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு 3 கலர்ஸ் இருக்கு.
ம் ஓகே ஓகே.
மொத்தம் ஒரு 8 கலர் வரும் சார்.
ம் ஓகே.
பிளாக் அண்ட் ப்ளூல தான் வரும், வேற கலர்ஸ்ல வராது.
சரி.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்டன் ஜாகர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 500 கொடுத்துடலாம் சார்.
ம். ஓகே.
உங்களுக்கு அந்த ஒன் மந்த் இந்த ரம்ஜான் ஆஃபருக்கு மட்டும் பார்த்துங்க.
அதான் ரம்ஜான். ஓகே, இல்லை 500 தான்.
ஆமாம், வெல்வெட்டு பேக்கையும் 500 கொடுத்துடலாம் சார்.
ம். 500 தான்.
ஆமாம், இதுவும் பேக்கில் வந்து பெரிய சைஸ் இது.
ஓகே.
இதுவும் வந்து டிஃப்ரெண்ட்டான இது வந்து பார்த்தீங்கன்னா போலோக்கு அடுத்த மாடலாக இப்போ வந்தீங்கன்னா காட்ராயில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ல வந்து இருக்கு வெல்வெட்டில்.
பெரிய சைஸு. ஓகே ஓகே. கார்ட்ரைட். ஆமாம்.
இதில் 10 கலர் இருக்கும், கீழே அட்ஜஸ்ட்மெண்ட் வரும் உங்களுக்கு.
ஆ. ஓ.
ஓகேங்களா? இதுவும் நம்ம 500 கொடுத்துட்றோம்.
Okay okay.
ஓகேங்களா?
ஆ.
இந்தாங்க, டெடியில் நார்மலாக பிளாக்கு எந்த கலரில் வேணால் அந்த பேட்ச் வச்சு தச்சு கொடுத்துடலாம்.
ஓ. ஓகே.
500 தான்.
500 தான்.
ஆமாம், உங்களுக்கு நீங்கள் இந்த பேண்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா எக்ஸஸாக சிலது இப்போ 500 இருக்குது, 550 இருக்குது, 600 அந்த பேண்ட்ல கூட நம்ம பேட்ச் வச்சு கொடுத்தோம்னா நம்ம எக்ஸஸ் அடிஷனலாக காசு வாங்கிக்கலாம்.
ம். ம். ஓகே.
500ல பேண்ட் எடுத்து பேட்ச் வச்சு கொடுத்தோம்னா 500ல வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்.
இப்போ வந்து ஒரு 550 பேண்ட் எடுத்து பேட்ச் வச்சாலும் நம்ம 5ல பண்ணி கொடுத்துடலாம்.
Okay. Super sir.
ஓகேங்களா?
Okay.
Batch மட்டும் அடிஷனலாக காசு வந்து ஒரு 50 ருபீஸ் வரும்.
50 rupees. Okay.
ஆமா, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா டவுன் ஷோல்டர்ல சம்மர் ஆஃபருக்காக இது பாருங்க சார், அடிசாஸ் மாடல்.
Okay.
ஓகேங்களா?
ம்.
200 சார், 200, 220, 200, 170.
200. ஓகே. ம். 200. ஆ.
இது வெல்வெட் காட்ராய் 250 heavy down shoulder.
Okay. 250 heavy. ம்.
இது 220.
ஓகே.
அதே வெல்வெட் காட்ராய் 250.
ம்.
இது வந்து 250 வரும்.
ஓகே.
ஓகேங்களா? 200.
200.
இது காட்ராய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250.
ம்.
கேப் வச்சு 200 டவுன் ஷோல்டரு.
200. ஓகே.
இது 220 பார்த்துக்கோங்க, 220.
ம். ஓகே. 220.
இது காட்ராய் அதே உங்களுக்கு 220.
ம்.
இது வெல்வெட்டு போல்டு மாடல் உங்களுக்கு 200.
200. ஓகே.
ஓகேங்களா சார்? நருட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோல கேரக்டர்ஸ் நிறையா இருக்கு. பட் நருட்டோ நம்மள வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல் XL.
ம். ம்.
ஓகேங்களா?
ஓகே.
200 வந்துடும் சார்.
200 தான்.
ஆமாம், டவுன் ஷோல்டர். இது காட்டுறது எல்லாமே உங்களுக்கு 200 வந்துடும் சார்.
ஓகே. எல்லாமே நல்லாயிருக்கு.
அது வந்து மெயினாக உங்கள் சேனல் ரெஃபர் பண்ணி வரவங்களுக்கு 200.
இந்த ஆஃபர்
சம்மர் கிடையாது ஆக்சுவலாக, ரம்ஜான் வரைக்கும். சம்மர் வந்து தனியாக நம்ம இது பண்ணி கொடுத்துடலாம்.
ரம்ஜான் வரைக்கும் தான். ஓகே Okay okay.
Ramzan வரைக்கும் உங்களுக்கு வந்து டவுன் ஷோல்டர் எல்லாமே எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
சைஸ் வந்து எம்எல் XL 3 size வந்துடும்.
okay. ம்.
எல்லாமே ஷர்ட் ஷர்ட்டு காட்டன் ஃபேப்ரிக்கு.
ம்.
ஓகேங்களா? பாப்கார்ன் கிடையாது.
ஓகே.
இப்போதைக்கு வெயில் சீசனுக்கு காட்டனில் தான் நம்ம மோஸ்ட்லி அதிகமாக ஓடும்.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? அதனால காட்டனில் இறக்கியிருக்கோம். ஒவ்வொரு கேரக்டர்ஸும் இருக்குது, நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம்.
ம்.
ஜஸ்ட் 200 தான்.
200 தான்.
ஓகேங்களா? அந்த 1 மந்த் ஆஃபரில் ரம்ஜான் வரைக்கும் இருக்கிறத நம்ம வந்து கொடுத்துடலாம்.
ஓகே. ம்.
லிமிடெட் ஸ்டாக் இருக்குது, வந்து வாங்கி வச்சுக்கோங்க சார்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா டெடியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருக்கிற மாடல் நம்ம டெடி பேட்ச் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே.
பாப்கார்ன் ஷர்ட் வந்து டெடியில் வச்சு பார்த்தீங்கன்னா 300 வந்துடும்.
300.
300.
ஆ.
இது வந்து ஜூட்டில் வந்து இது பண்ணியிருக்கோம், 320.
ஓகே. ஆ.
இது செக்கில் நம்ம இந்த fabric sir, brush cotton sir, அந்த ஃபேப்ரிக் வச்சு தைச்சிருக்கோம்.
Brush cotton? Okay.
இதுவும் 300 தான்.
ம்.
டபுள் பாக்கெட்டில் வந்துடும். இதுவும் 300 தான்.
ஓகே.
வெல்வெட்டில் 350 சார்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
350 பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இது வந்து டிரான்ஸ்பரண்ட் கிளாத்தில் அதையும் நம்ம 300 கொடுத்துட்றோம்.
ஓகே.
இதெல்லாம் 400 350 வித்துருந்தது.
ம் ம்
இப்போ நம்ம வந்து 300 கொடுத்துடலாம்.
ம்
சிங்கிள் பாக்கெட்டில் வந்து நம்ம நார்மல் ஸ்ட்ரெச்சபிள் கிளாத்தில் தைச்சிருக்கிறோம். பிளாக்ல பிளாக் அண்ட் ஒயிட் வந்துடும். இது 300 வந்துடும் சார்.
ம் 300.
அதிகபட்சம் டெடி பேர் ஷர்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 300, 320, 350க்குள்ள தான்.
ஓகே.
அதிகமாக ஒரு 200 செட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 150 செட்டு 300 தான் இருக்கும்.
300 தான்.
ஒரு 50 செட்டு மட்டும் தான் உங்களுக்கு வந்து இது போல இருக்கும், 350 இருக்கும்.
ஓகே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர்ல வந்து பார்த்தீங்கன்னா track and T-shirts, jersey, shorts இது போல தான் நிறைய போகும். பட் இப்போ நம்ம ஆஃபர் சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் பெரிய ஆஃபர் நம்ம பண்றோம்.
ம் ஓகே.
இப்போ 3 dry fit shorts sir 500 sir.
ம் 500.
ஆமாம், 3 ட்ரை ஃபிட் ஷார்ட்ஸ் 500.
ம்
ட்ராக்ல பார்த்தீங்கன்னா காட்டனு லைக்ராலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கு.
ம்
1 2 3 4 5, மொத்தம் 6 ட்ராக் 1000 ரூபா வரும் சார்.
ம் 1000 ரூபாய். ஓகே.
2 வே ட்ராக் 6 ட்ராக் எப்பவுமே கொடுக்குறப்பல போன தடவை நம்ம 5 ட்ராக் கொடுத்தோம்.
ம்
இந்த தடவை 1 ட்ராக் 6 ட்ராக்கோட சேர்த்து 1000 ரூபா கொடுத்துட்றோம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L, XL, double XL, 3XL 4XL வராது, L, XL, double XL.
Double XL. Okay sir.
Sir dry ஃபிட்ல Jersey sir 1 2 colour 3 மூணுமே சேர்த்து 500 சார்.
Okay. Okay. 500.
சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL, 3XL, 4XL மட்டும் கொடுக்குறேன். அதே வந்து 3 பீஸ் வந்து 500.
500.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் சார் ஓகேல ஒரு காட்டன் 3/4 ஷார்ட்ஸ் ஒன்று, பெல்ட் ஷார்ட்ஸும், அதுக்கப்புறம் பாக்ஸர் ஷார்ட்ஸு, ஆமாம், அதுக்கப்புறம் ஜீன்ஸ் ஷார்ட்ஸு, இது மூணுமே பை பண்ணிக்கலாம் 500 தான் சார்.
ம் ஓகே. பாக்ஸரு. ஆ 500.
ஆமாம், 500 சார். இப்போ நம்ம மான்சரில் பார்த்துட்டோங்க பெரிய இது.
ஆமாம்.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் 28லேருந்து 34 40 மட்டும் அங்கே இருக்குது.
ஆ
இது மான்சூர்ல இன்னொரு கடை வந்து kids zone sir.
ஓகே. Kids zone.
இது ஆயிடுச்சு, ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. இப்போ கிட்ஸ் ஜோன்ல என்ன ஆஃபருங்கிறது பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, ஷர்ட்ஸ் பார்த்துங்க.
ம் ம்
சின்ன பசங்களுக்கே வந்து டெடி வந்துருச்சு ஷர்ட்டு. ஓகேங்களா?
ஓகே.
கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் 250 தான் சார்.
250 தான் ஒரு ஷர்ட்டு.
ஆமாம், சின்ன பசங்களுக்கு ஒரு ஷர்ட் 250.
ஓகே.
ஷர்ட் நீங்கள் இங்கே வந்து சின்ன பசங்கள்ட்ட காட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் நிறையா இருக்கு.
ம்
எல்லாமே உங்களுக்கு 250 தான் வரும்.
ஓகே.
ஷர்ட் நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ம்
பேண்ட்டு சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 600 650க்குள்ள ரெண்டுமே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
எல்லா பாப்கார்ன், காட்டன்ஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எல்லாமே சைஸ் இருக்கு.
ம் ஓகே.
இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா 3 வயசுல இருந்து 12 வயசுக்குள்ள இந்த கடை கிட்ஸ் ஜோனு.
இந்த கடை. ஓகே.
12ல இருந்து நம்ம பெரிய கடை வந்துடும் சார்.
பெரிய கடை. ஓகே ஓகே.
இப்போ இதுல ஷர்ட்ஸ் வந்து இருக்கு, பெரியவங்களுக்கும் இங்க பண்ணிருக்கோம்.
ம்
டீச்சர்ஸ் எல்லாம் பாத்துங்க, சின்ன பசங்களை இருக்கு.
ம் 100 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபாய். ஓகேங்களா? ஆமா, 100 ரூபாய். டிஃப்ரெண்டா எல்லாமே இருக்கு இங்க. நீங்க சைஸ் கரெக்டான சைஸ் நீங்க சொல்லிட்டீங்கன்னா வந்து நேரடியா நீங்க இது பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
ஜெர்சில கூட இருக்கு, பாத்துக்கோங்க. சின்ன பசங்களுக்கு அப்பர் கூட இருக்கு உங்களுக்கு சின்ன பசங்கள்லயே.
ம்
இப்ப பேண்ட்ல பாத்தீங்கன்னா சின்ன பசங்கள்லயே வந்து ஜாக்கர்ஸ் இருக்கு,
ம்
காட்டன்ல இருக்கு.
ஓகே.
அதே போல 6 பாக்கெட்ல ஜாகர்ஸ் 6 பாக்கெட் அது போல சின்ன பசங்கள இருக்கு.
ம்
இது பாருங்க, ஜீன்ஸ்ல வந்து நார்மல் ஜீன்ஸ்ல இது இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? அதே மேல எலாஸ்டிக் வச்சு ஜீன்ஸ் அதுல அந்த டைப்ல இருக்கு.
ம்
இதே போல லைக்ராலே வந்து இந்த போல டைப் இருக்கு.
ம்
ஓகேங்களா? பேட்டர்ன்ஸ் வந்து சின்ன பசங்களுக்கு நிறைய இருக்கு. ஓகேங்களா?
ஓகே.
சைஸ் எல்லாமே சேர்த்து பேண்ட்டோ ஷர்ட்டு 650 ரூபா ஆஃபர் சார். அவ்வளோதான் சார்.
650 தான்.
ஆமா, 650. நீங்க எந்த பேண்ட் எந்த சட்டை வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே.
போலோ ஃபிட் கூட இருக்கு சார் சின்ன பசங்களுக்கு.
போலோ ஃபிட் கூட இருக்கு.
போலோ ஃபிட் கூட இருக்கு சார் சின்ன பசங்களுக்கு.
ஓகே Okay, super.
இப்போதைக்கு போலோ ஃபிட் கூட எல்லாமே இருக்கு.
ம்
இதுலயே வந்து பலூன் கூட வந்துருச்சு.
ஓ, பலூன் ஃபிட்டு.
பலூன் ஃபிட் கூட இருந்தது. இது லிமிடெட் ஸ்டாக் தான் முடிஞ்சிருச்சு.
ஆ,
இப்போ நான் ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துடும் உங்களுக்கு. அதே போல ஷர்ட்ல பாத்தீங்கன்னா செக்ஸ் இருக்கு, பிளைன் இருக்கு, பிரிண்டடு, சின்ன பசங்களுக்கு என்னென்ன என்ன உங்களுக்கு இது எல்லாமே இருக்கு.
ஓகே. ம் எல்லாமே இருக்கு, நிறைய வச்சிருக்கீங்க.
ஆமா, நிறைய இருக்கு. நீங்க வந்து இது பண்ணிக்க சொல்லுங்க.
கண்டிப்பா கிட்ஸுக்கு.
ஓகேங்களா? எல்லாமே வந்து கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 650 ரூபா சார். டிஷர்ட், ஷார்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இங்க ஸ்லீவ்லெஸ் முதற்கொண்டு இருக்கு.
ம்
அதிகபட்சம் கிட்ஸ் ஜோன்ல 650 ரூபாய். அது உங்க ராணி விலாக் சேனலை வந்து லைக் பண்ணி நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வந்தீங்கன்னா நான் பண்ணி கொடுத்துறேன்.
கண்டிப்பா.
அங்கே ஆஃபர்ஸ் எல்லாமே பண்ணிட்டேன். இங்க வந்து பெஸ்டா வந்து நியூ இது நம்ம ரம்ஜானுக்கு மட்டும் ஆஃபர் கொடுத்துருக்கேன் சார்.
ஓகே.
ரம்ஜான் வரைக்கும் சம்மருக்கு எங்கேயும் ஆஃபர் போடுவோம், அங்கேயும் ஆஃபர் போடுவோம்.
ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்கா சார்?
ஆன்லைன் ஆர்டர் இப்போதைக்கு பண்ண முடியாது சார்.
ஓகே,
ஏன்னா ஆன்லைன் ஆர்டர் இப்போ வந்து ஃபெஸ்டிவல் டைம் நம்மளால கஸ்டமருக்கு நம்மளுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுது.
சரி சரி.
அதனால வந்து இருக்கிற கஸ்டமரை பெஸ்ட்டாக நம்ம கொடுத்து அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம் சார்.
கண்டிப்பா.
ஆன்லைன் வந்து பெரிய கடையில பண்ணிடலாம், சின்ன பசங்களுக்கு கடையை பண்ணக்கூடாது.
கிட்ஸ் கிடையாது, ஆனால் மென்ஸ் இருக்கா?
கிட்ஸு கிடையாது, மென்ஸ் இருக்கு.
ஓகே, மென்ஸ் ஆன்லைன் இருக்கு, கிட்ஸ் மட்டும் இல்லை.
மென்ஸ் கொடுத்துடலாம். மென்ஸ் எப்பவுமே ஆக்சுவல் வந்து நம்ம மென்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதை நம்ம ஸ்டாப் பண்ண தேவையில்ல. மென்ஸ் நம்ம பண்ணிடுறோம். கிட்ஸ்ல வந்து பார்த்தாங்கன்னா குழந்தைங்க போட்டு பார்த்தா எடுப்பாங்க. அதனால வந்து கிட்ஸ் நம்ம சைஸ் இஷ்யூஸ் இருக்கும், அதனால பெரியவங்களுக்கே இருக்கு.
ஏன்னா சைஸ் இஷ்யூ இருக்கும். கண்டிப்பா.
பட் இதுல நிறைய இருக்கும். வந்து நீங்க வந்து போட்டு பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க.
ஷாப்போட timing sir?
Timing 10 to night 10 sir.
10 to 10
ஆமா, 10 to 10. மதியானம் லஞ்ச் டைம் ஒரு 1 hour, அதுலயும் நாங்க மாத்தி மாத்தி தான் இது பண்ணுவோம். திறந்துருக்கோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க அங்க வந்துட்டு இங்க வரலாம், இங்க வந்துட்டு அங்க வரலாம். ரெண்டுமே எடுத்தீங்கன்னா மொத்தம் சேர்த்து ஒரு ஆஃபர் பண்ணிடலாம்.
ஒரு ஆஃபர் பண்ணிடலாம்.
ஆமா, அதுக்கும் தனியாக ஒரு ஆஃபர் இருக்கு. இந்த கடையில வந்து சில்ட்ரன்ஸ் எடுத்துட்டு பெரியவங்களுக்கு அங்க வந்து எடுத்தீங்கன்னா அதுக்கு என்னால பெஸ்ட்டா என்ன பண்ண தெரியுமோ ஒரு காம்ப்ளிமெண்ட் என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆ, என்ன பண்ண முடியுமோ அதை. Okay okay sir, thank you sir.
Okay sir, okay, thank you, thank you.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆஃபர்ஸும் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்க ஆஃபர்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. யாருமே கொடுக்காத ஆஃபர்ஸ், பெஸ்ட் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். எல்லாமே இப்போ என்ன ட்ரெண்டிங் இருக்கோ அந்த ட்ரெண்டிங் தான் ஆஃபரில் கொடுக்குறாரு. டெடி ஷர்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஷாப்புக்கு வந்தாவே ஷர்ட்ஸ் வந்து 250, 300, 350 அவ்வளோதான் ஷர்ட்டோட ரேஞ்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரேட் எல்லாம் வெளியே எவ்வளோ போகுது உங்களுக்கு தெரியும். டெடிலாம் இங்கே வந்து ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறாரு. அதே மாதிரி இங்கே ஏதாச்சும் ஒரு ஷர்ட் நீங்கள் பார்க்குறீங்க, அதில் உங்களுக்கு டெடி பேட்ச் வேணும் அப்படின்னா அதுவும் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 50 ருபீஸ் அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் எந்த ஷர்ட்டு எந்த டிஷர்ட்லையும் உங்களுக்கு அதை பேட்ச் போட்டு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. நிறைய ஆஃபர்ஸ் வந்து வீடியோவில் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கிராப் பண்ணிக்கோங்க. இது வந்து ரம்ஜான் ஆஃபர் மட்டும்தான். சம்மர் ஆஃபர் செப்பரேட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து இந்த ஆஃபர் சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் எல்லாம் ஃபுல்லாக தான் இருக்கு. எல்லாமே காம்போ ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸ் மூலமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மென்ஸ்வேருக்கு மட்டும் தான் ஆன்லைன் பண்ணுறாங்க, கிட்ஸுக்கு கிடையாது. ஸோ கிட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து எடுத்துக்கலாம். மென்ஸ் கூட நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து எடுத்துக்கலாம். வர முடியல அப்படின்னா மென்ஸ்க்கு மட்டும் ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஜென்யூன் செல்லர் தான், நம்பி நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணிக்கலாம். இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பேர் சொன்னால் மட்டும்தான் இந்த வீடியோல என்னென்ன ஆஃபர் சொன்னாங்களோ அது கண்டிப்பா கொடுப்பாங்க. இல்ல அப்படின்னா ஏன்னா மற்ற கஸ்டமருக்கு வந்து வேற ரேட்டு தான், நம்ம சேனலுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர்ஸ் காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காரு. அதனால வந்து சேனல் பேரை நீங்க மறக்காம ரெஃபர் பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then bye.